ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை மிக மிக முக்கியமான சுற்றறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இது மிக மிக முக்கியமான மற்றும் நல்ல செய்தி. என்னங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். இது மூலமாக எப்படி ஆசிரியர் பணி நியமனத்துக்கு ஒரு நல்ல செய்தி அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு படிச்சாலும் அப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அனுப்புனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாநில திட்ட இயக்குனர் தான் அனுப்புனர். ஸ்டேட் லெவலில் இருக்கக்கூடிய டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பியிருக்காரு. அதுக்கப்புறம் பெறுநர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட அஹ், முதன்மை கல்வி அலுவலர்கள், அனைத்து மாவட்டங்கள். சரிங்களா? என்ன அஹ், விஷயம் தொடர்பாக அமைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி யூடிஐஎஸ்சி மாணவர்களுடைய விவரங்கள் ட்ராப் பாக்ஸ் அனுப்புவது தொடர்பாக. அதாவது பள்ளிக்கூடங்களில் எத்தனை ஸ்கூல்ஸ் வந்து ஆக்டிவாக இருக்குது, எத்தனை ஸ்கூல் வந்து இன்ஆக்டிவாக இருக்குது, எவ்வளோ மாணவர்களுடைய எண்ணிக்கை இருக்குது, அதை கேட்டாற்போல் எவ்வளோ ஆசிரியர்கள் தேவைப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு டேட்டாவை அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு, டிஸ்ட்ரிக்ட் வைஸ் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஹ், மாநில திட்ட இயக்குனர், ஸ்டேட் லெவலில் இருக்கக்கூடிய டைரக்டர் பள்ளிக்கல்வி டிபார்ட்மெண்ட்டில் அவங்க வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம். யூடிஐஎஸ்சி இணையதளத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான பள்ளிகள், மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள், ஆசிரியர் இல்லாத பணியாளர்கள் சார்ந்த விவரங்கள் அதை வந்து பதிவேற்றம் செய்யும் பொருட்டு அறிவுரைகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. இதன்படி தமிழக பள்ளிகளில் மேற்படி அனைத்து விவரங்களையும் பதிவேற்றம் செய்யும் பணிகள் வந்து முடிவுறும் தருவாயில் யூடிஐஎஸ் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள மேற்படி பள்ளிகள், மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் இல்லாத பணியாளர்களுடைய விவரங்களுடைய தரம், துல்லியம் மற்றும் முழுமை இது எல்லாத்தையும் சரிபார்க்கும் பொருட்டு கீழ்கண்ட அறிவுரைகளை யூடிஐஎஸ்சி வந்து குழுவுக்கு வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் செயல்படாத நான் ஃபங்க்ஷனல் பள்ளிகள், ஓகேவா, தற்காலிகமாக நிரந்தரமாக மூடப்பட்டுள்ள தனியார் பள்ளிகளோட இயங்கு நிலைகள், ஓகேவா, அதை குறித்து மாவட்ட கல்வி அலுவலர்கள் அ- அலுவலரின் உரிய அங்கீகாரம் பெற்று யூடிஐஎஸ்சி இணையதளத்தில் இயங்குநிலை பதிவேற்றம் செய்திடல் வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? அதாவது நிரந்தரமாக மூடப்பட்டுள்ள தனியார் பள்ளிகள் அல்லது தற்காலிகமாக மூடப்பட்டுள்ள தனியார் பள்ளிகள் அதோடைய இயங்கு நிலைகள் குறித்து பதிவிடணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வியாண்டில் அருகில் இருக்கும் பள்ளியோடு இணைக்கப்பட்டுள்ள மெர்ஜ்டு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை உரிய அலுவலர், ஓகேவா, மாவட்ட கல்வி அலுவலர், அஹ், கல்வி மாவட்ட கல்வி அலுவலர் அஹ், அவங்களோட உரிய அங்கீகாரம் பெற்று யூடிஐஎஸ் இணையதளத்தில் இயங்குநிலை பணி அஹ், பள்ளிகளாக பதிவேற்றம் செஞ்சு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் மாவட்டத்தில் அங்கீகாரம் பெற்ற புது பள்ளிகள், நியூ ஸ்கூல்ஸு, ஓகேவா, அதையும் யூடிஐஎஸ்சி இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மாவட்டத்தில், ஓகேங்களா, இயங்கக்கூடிய மூடப்பட்டுள்ள அருகில் உள்ள பள்ளியுடன் இணைக்கப்பட்டுள்ள பள்ளிகள் அதுலேயும் எந்த விடுதலும் இல்லாமல் அப்டேட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அஞ்சாவதாக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி கல்வியாண்டில் எமிஸ் இணையதளத்திலிருந்து, ஓகேவா, யூடிஐஎஸ் இணையதளத்திற்கு தரவு பரிமாற்றம் செய்யப்படும் போது, டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது பள்ளிகளுடைய வகை, ஸ்கூலோட கேட்டகிரி, மாற்றம் ஏற்பட்டு இரு இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கண்டறியப்பட்டிருக்கு. மேற்படி குறைகள் தகுந்த ஆவணங்களின் அடிப்படையில் யூடிஐஎஸ்சி இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யணும், ஏதாவது குறைகள் இருந்தான்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது, பள்ளிகளில் மாணவர்களின் பயிற்று மொழி மீடியம் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் இன்ஸ்ட்ரக்ஷன் எந்த பயிற்று மொழியில் படிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் அனுப்பணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது பார்த்தீங்கன்னா பள்ளியில் மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கப்படும் மொழியினுடைய விவரம் எவ்வித விடுதலும் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எட்டாவது, பள்ளியின் இணைப்பு வாரியம் எவ்வித விடுதலும் இல்லாமல், அதாவது அப்ளிகேஷன் போர்டு, ஸ்டேட் போர்டா, சிபிஎஸ்சியா, ஐசிஎஸ்சியா, ஸோ இது மாதிரியான விஷயங்களை பதிவேற்றம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பதாவது, பள்ளிகளின் அங்கீகாரம் தரம் உயர்த்துதல் விவரங்கள் இருக்கணும். பத்தாவது, சம்மந்தப்பட்ட பள்ளி அமைந்துள்ள எல்ஜிபி பிளாக்கு அது தொடர்பான அர்பன் பிளாக்கு அது வார்டு சம்மந்தப்பட்ட பள்ளிகளுக்கு எந்தவித விடுதலும் இல்லாமல் அதை சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பதினொன்று, சம்மந்தப்பட்டுள்ள பள்ளி அமைந்துள்ள அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி பள்ளிக்கு இணைப்பு செய்யப்பட்டுள்ளது. ஓகேவா, அசம்பிளி கான்ஸ்டியூட் கான்ஸ்டியூன்சி எதுங்கிறத அப்டேட் பண்ணணும். அடுத்து பார்த்தோன்னா குறிப்பிட்ட பள்ளிகள் பள்ளிகளின் மாணவர்களுக்கு கற்பிக்கப்படும் பாடங்கள் வொக்கேஷ்னல் எஜுகேஷன் ஓகே எது கற்பிக்கிறாங்க அப்படிங்கிறது. அடுத்து கல்வியாண்டில் குறிப்பிட்ட பள்ளிகளில் குறிப்பிட்ட மாணவர் சேர்க்கை பெற்று கல்வியாண்டின் இடை இடையில் வேறு பள்ளிக்கு சென்று விட்டால் ஓகே அது தொடர்பான அப்டேட்டு. பதினாலில் கல்வியாண்டில் வெளிமாநில மாவட்டம் பள்ளிகளில் பயின்று கல்வியாண்டின் இடையில் குறிப்பிட்ட பள்ளியில் சேர்க்கை பெற்றிருந்தால் அதை அப்டேட் பண்ணணும். எனவே மேற்கண்ட யூடிஐஎஸ்சி முக்கிய அடிப்படை பணிகளை விரைந்து செஞ்சு முடிச்சிடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக செய்கிற ப்ரொசீஜராக இருந்தாலும் ஆசிரியர் பணியிடங்களை இந்த ஆண்டு பல்காக வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. அதுக்கான ஒரு அறிவிப்பாக தான் இது இந்த முன் நடவடிக்கைகள் அனைத்தும் நம்ம பார்க்கப்படுது. ஸோ அதனால் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.